கத்திரிக்காய் குருமா செஞ்சேன்னா எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு.
நிஜமா?
நிஜமா சூப்பரா இருந்துச்சு. அவ செஞ்ச கத்திரிக்காய் குருமா சூப்பரா இருந்துச்சு.
அப்படியா? நீ சொல்லு, நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்தது.
அப்படியா? அப்ப நீ ஏன் கொஞ்சமா சாப்பிட்ட?
வாய் வெள்ளாயிடுச்சு.
சரி.
Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கத்திரிக்காய் குருமா செஞ்சுருக்கேங்க இட்லிக்காக. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இன்னும் எதேதோ நம்ம செஞ்சுருக்கோம் கத்திரிக்காயில், குருமா செஞ்சு பார்க்கலான்னு இன்றைக்கி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். செம்மையாக இருந்ததுங்க. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இப்போ குருமாக்காக நான் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு சி சிறு சின்ன பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், சோம்பு கொஞ்சங்க, இதெல்லாமே போட்டு அரைக்கணும். நான் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் கத்திரிக்காய் கட் பண்ண போகிறேன். அது நீள வாக்கில் கட் பண்ணுறேன். ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காயாகவே இருக்குது பாருங்கள். நல்லா பெருசாக இருந்தாலும் பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தது. அதனால் இந்த மாதிரி கத்திரிக்காய் தாங்க நம்ம யூஸ் பண்ணணும். விதை கத்திரிக்காய் யூஸ் பண்ணால் டேஸ்ட்டே போயிடும். குழம்பு செஞ்சாலும் வேஸ்ட்டு தான். இப்போ நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஆயில் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதில் சேர்த்தணும். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கணும். அதாவது கண்ணாடி பதத்துக்கு வதக்குனாவே போதுங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்திக்கணும். ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். அதாவது ஒரு ரெண்டு தக்காளி, இதில் கட் பண்ணது ஒன்று, கட் பண்ணாமல் முழுசாக போட்டது தேங்காயில் போட்டிருக்கேன். தேங்காயில் அரைச்சி விழுதாக பண்ணி போடணும். இப்போது தக்காளி கத்திரிக்காய் எல்லாமே சேர்ந்து வதங்கட்டும். பாருங்கள், கத்திரிக்காயும் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு கலந்து விட்டாச்சு. இப்போது சிக்கன் மசாலாவும் நான் கொஞ்சம் சேர்த்திட்டேன். இப்போது அரைச்சி விழுது பட்டை, லவங்கம், சோம்பு, தக்காளி பழம் அத்தனையும் போ அரைச்ச விழுது இதில் சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடணுங்க. ஆல்ரெடி கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே வெந்துருச்சு. இப்போ எங்கள் மச்சினன் பையன் பாருங்கள், என் பையன்தான். அவன் போகிற வழியில் வரும்போது இங்கே என்னை எங்களெல்லாம் பார்த்துட்டு போவான். ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருக்காங்க. அப்படியே எங் நம்ம வீட்டையும் பார்த்துட்டு போனாங்க. அப்போது எதுவுமே வேண்டான்னு சொன்னாங்க. சாப்பிட மாட்டேன், நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டோம், வேண்டாம் வேண்டான்னே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் கம்பல் பண்ணி இந்த குருமா செஞ்சுருக்கேன், சாப்பிட்டே தீரணும்னு சொல்லி சாப்பிட வச்சுட்டேங்க. சும்மா ரெண்டு ரெண்டு இட்லி தாங்க சாப்பிட்டாங்க. ஏற்கனவே சாப்பிட்டுட்டாங்க போல். அவங்க சாப்பிட்றேன்னு ஃபோ சாப்பிட மாட்டேன்னு ஃபோன்லேயே சொன்னதுனால நான் வந்து சிம்பிளாக சரி இந்த குருமாவோடவே நிறுத்திக்கலான்னு விட்டுட்டேங்க. டின்னர் தானே, அதனால் ஹெவியாக நம்ம எதுவும் செய்யக்கூடாது, சிம்பிளாக இருக்கணும்னு விட்டுட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கு சுகர், அதனால் அவரும் பாருங்கள் நான் கண்டுக்கவே இல்லை, அவரே போட்டு சாப்பிட்றாரு. கத்திரிக்காய் சூப்பராக இருந்ததுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.